Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அன்று ரஜினி சார் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லும் போது அவரை பார்த்து கையை நீட்டி பேசின சீமான் அவர்கள் இன்னைக்கு ரஜினி சார் கூட நின்று கையை கட்டி போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கக்கூடிய நிலைமை தான் அவருக்கு வந்திருக்கு. ரஜினி சார் அரசியலில் இல்லை, ஆனால் அரசியலில் ரஜினி சார் இழுக்காம, ரஜினி சாரோட பேர் வராம, அவருடைய அந்த ஒரு இன்வால்வ்மெண்ட் இல்லாம கண்டிப்பாக இங்கே அரசியல் நகராது. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம பார்த்துருக்கோம். நேற்று சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் சந்தித்து பேசின அந்த புகைப்படம் காட்டு தீ போல பயங்கரமாக வைரலாக இருந்தது. இந்த நிலையில அவர் எதற்காக சந்திச்சேன் அப்படின்றது குறித்து அவரே வந்து இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன சொல்லிருக்காருன்னா, சிஸ்டம் சரியில்லை அப்படின்ற மாதிரி ரஜினி சார் சொல்லி இந்த அரசியலுக்கு வரும்போது அவர் சொன்னது உண்மைதான். இன்னைக்கும் நான் அதை தான் சொல்லியிருக்கேன், இங்க சிஸ்டம் எதுவுமே சரியில்லை, எல்லாமே தப்பா இருக்கு. அவர் சொல்லக்கூடிய அதே விஷயத்தை தான், அதே அமைப்பை தான் நானும் இங்க சொல்றேன். சிஸ்டம் சரியில்லை. ரஜினி சார் சொன்ன போல இங்க வெற்றிடம் இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. இன்றும் அந்த வெற்றிடம் இன்னைக்கும் தமிழக பாலிடிக்ஸ்ல இன்னும் இருக்கு அப்படின்றத அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில உறுதிப்படுத்தியிருக்காரு. இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அவர்கிட்ட நீங்க அரசியல் பேசுனீங்களா ரஜினி சார் கிட்ட அப்படின்ற கேள்விக்கு ஓப்பனாவே சொல்லியிருக்காரு. ஆமாங்க, நான் ரஜினி சார் கிட்ட அரசியல் பேசினேன், திரை உலகத்தை பத்தியும் பேசணும், அரசியல் குறித்து பல விஷயங்கள் நாங்கள் வந்து பேசணும். ஸோ ரஜினி சந்தித்ததே அரசியலுக்காக தான், எல்லாமே இங்க அரசியல் தான், அரசியல் இல்லாமல் இங்க எதுவுமே இல்லை அப்படின்றதையும் அவர் ஓப்பனாகவே அவர் இங்க வந்து சொல்லிருக்காரு. அதே போல சங்கி என்றால் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கெட்ட வார்த்தைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சங்கி என்றால் சகத்தோழன், நண்பன் அர்த்தம் அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காரு. ஸோ அவர் அரசியலுக்காக தான் ரஜினி சாரை போய் பார்த்து பேசியிருக்கன்றதை அவர் தெளிவாகவே அவர் சொல்றது மூலியமாக இதுல இந்த மாதிரி விளக்கமும் அவர் தந்திருக்காரு அப்படின்னும் போது கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. அதே போல ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து சில அறிவுரை கொடுத்ததாகவும் சொல்லிருக்காரு. அதாவது நீங்க வந்து தனித்து போட்டியிடுறது நல்ல விஷயம்தான், ஆனா நீங்க அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்லயும் தனித்து போட்டியிட்டு நீங்க பெருசா அதை வெற்றி பெறல அப்படின்னாக்கா இந்த எலெக்ஷனோட நீங்க காலி அப்படின்ற மாதிரி ரஜினி சார் வந்து ஒரு அட்வைஸ் சொன்னதாகவும், இந்த அரசியல்ன்றது ரொம்ப ஆபத்தான ஒரு விளையாட்டு, அதுல ரொம்ப ஜாக்கிரதையா வந்து பார்த்தீங்கன்னாக்கா விளையாடணும் அப்படின்ற மாதிரி ரஜினி சார் தனக்கு வந்து அட்வைஸ் பண்ணதாகவும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நீங்க வந்து ஒரு விஷயம் பார்க்கணும், ஏதோ ஒரு பெரிய அரசியல் ஷிஃப்ட் நகர்வு நடக்க போகுது, அது என்னன்றதுதான் சரியா தெரியல. ஏன்னா இவர் வந்து சங்கின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து விளக்கம் தர்றதும், அதுவும் ரஜினி சார் வந்து கூட்டணி வச்சு நீங்க போகுன்ற மாதிரி அவருக்கு வந்து ஏதோ அட்வைஸ் பண்ண மாதிரியும், இவரை பத்தினாக்கா இந்த முறை வெற்றி அடைஞ்சே தீரணும் அப்படின்ற ஒரு முனைப்போட பத்தினாக்கா அதுக்கு எதுவும் செய்ய தயார் அப்படின்ற மாதிரி இவர் ஏதோ ஒரு அடுத்த ஒரு நகர்வு நகர்ற மாதிரி இருக்கு. நிறைய விஷயங்கள் பத்தினாக்கா அரசியல் நடக்க போகுது. ரஜினி சாரை தவிர்த்துட்டு இங்க யாருமே அரசியல் பண்ண முடியாதுன்றது தெளிவா தெரியுது. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.